Vote Adhikar Yatra அப்படின்னா வாக்கு என்பது என்னுடைய உரிமை, அந்த உரிமையை நிலைநாட்டும் யாத்திரை. சோ இதை வந்து ஒரு வரலாற்று புரட்சியாக முதல்வர் நினைக்கிறார். இது ஒரு சம்பிரதாய நிகழ்வல்ல, இது ஒரு வரலாற்று புரட்சி. இதில் தானும் பங்கெடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஏன் நினைக்கிறார்? இதனுடைய உண்மைத்தன்மையை, இதனுடைய வீரியத்தை, இது ஜனநாயகத்தின் மேல் ஏற்படுத்தும் தாக்கத்தை, இதை இப்படியே விட்டுவிட்டால் இது எப்படி ஜனநாயகத்தை விழுங்கிவிடும் என்பதை உணர்ந்து விட்டதனால் தலைவர் rahul gandhi ஒரு படி மேலே போய் தான் உண்மையை சொல்றதா இருந்தா ஒரு படி மேலே போய் சொல்றாரு. இவர் காலாகாலத்துக்கு நீயே இங்க உட்காந்துருக்க மாட்டே, உன் முதலாளியே எங்க பிரதமராக இருந்துகிட்டு இருக்க மாட்டார். காலமாறும், நாங்கள் ஒரு நாள் ஆட்சிக்கு வரும்போது நீ பண்ணிட்டு இருக்கிற ஜனநாயக படுகொலைக்கு தக்க பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு. இது மிரட்டல் தான். பீகாரில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கான ஒரு மக்கள் எழுச்சி. தங்கள் வாக்கு திருடப்பட்டிருப்பது 65 லட்சங்கிறது மறுக்கலையே. அப்ராக்சிமேட்லி 65 லேக்ஸ் சொல்லும் போது தேர்தல் ஆணையம் எங்கேயுமே மறுக்கலையே.
ஆமா,
அப்ப 65 லட்சம் மக்கள் நிக்க மாட்டானா வந்து களத்துல? சம்பிரதாயம் தான்.
ஒரு படி மேல இது இந்தியா கூட்டணியுடைய நாடகம் வேணா புரிஞ்சுக்கலாம். அடுத்து வர பீகார்லயும் மண்ணை கவருது உறுதி, தயாரிப்பெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு.
கண்டெஸ்ட் பண்ணாதானே தோல்வி எங்களுக்கு. நாங்க தான் தேர்தலே புறக்கணிப்போம் இது முறையா நடக்கலன்னா. பீகாருக்கு வந்து நரேந்திர மோடி சொல்கிறார், குஸ்பைட்டியும், அதாவது ஊடுருவல்காரர்களை நீக்கினால் காங்கிரசுக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு. அப்போ ஊடுருவல்காரர்கள்ங்கிற வார்த்தை உங்களை காயப்படுத்தும், அதான் பிரச்சனை. குளறுபடிகள் அங்கொன்றும் இங்கொன்று இருக்கும், வாஸ்தவம் தான். நீங்க குறைந்தபட்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுட்டிக்காட்டப்பட்ட போதே திருத்திக் கொள்ளாவிட்டால் எங்கொன்றும் எப்படி வேணா செய்யலாம் அப்படிங்கிற நிலைக்கு வருவீங்கல்ல, மாறுவீங்கல்ல. அப்ப அந்த நிலைக்கு மாறுறதுனால தான் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த பதவியை ஏற்றார் என்பது எங்களுக்கு மாற்று கருத்தில்லை என்பதை உறுதியாக வைக்கணும். அமெரிக்கா தனக்கு எதிரியாகிவிட்டதனால் அது இந்த தேசத்திற்கும் எதிரியாக மாற வேண்டும் என்று அதான் நினைக்கிறார். அதற்கு ஏற்றது போல் நரேந்திர மோடி செயல்படுகிறார். இதுதான் இதுக்கு பின்னால் இருக்கிற பெரிய சதி.
ஓ,
அப்போ ஒற்றை மனிதருக்காக இந்த தேசம் இயங்கிக்கிட்டு இருக்கு.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு தோழர் alim al buhari அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
திரு ராகுல் அவர்கள், திரு ஸ்டாலின் அவர்கள் இருவருடைய சந்திப்பு பயணம் என்ன தகவலை தர இருக்கிறது, எதை நோக்கி நகர்த்த இருக்கிறது?
அதாவது வெகு விரைவில் தமிழ்நாட்டிலேயே கூட இது மாதிரி எஸ்ஐஆர் ப்ராசஸ் நடக்கும். ஏன்னா திமுகவுடைய தீர்மானம் இருக்கிறது. அப்படி நடக்கிறப்ப அதை நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க லீகல் விங்கில் சொல்லியிருக்கிறாங்க.
சரி. ம்
அதே மாதிரி இந்த 4 விதமான அறிக்கைகள் மரியாதைக்குரிய முதல்வர் வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம்
இவ்வளோ உற்று நோக்கி கவனமாக செய்யப்பட்ட ஒரு ப்ராசஸில் வந்து புதிய வாக்காளர்கள் சேர்க்கையே இல்லையே, அப்நார்மலி லோவாக இருக்குது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
எஸ்ஐஆர் பீகாருடைய விஷயத்தில் இதனுடைய கண்டனத்தை பதிய வைத்திருக்கிறார். நாளைக்கு புதன்கிழமை வந்து அதில் கலந்து கொள்ளவும் இருக்கிறார் அப்படின்னும் போது அதனுடைய முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்திருக்கிறார்.
ம்
ஏன்னா
எதிர்த்தரப்புல இருவரும் சந்திப்பது, பங்கெடுப்பது என்ன மாற்றத்தை ஏற்படுத்திவிடும், என்ன ஏற்படுத்திவிடும், ஒரு அரசியல் நிகழ்வு, சம்பிரதாயம் அப்படின்றதையும் பேச தொடங்கிட்டாங்க. அதை கவனிக்கிறீங்க?
எனக்கு அதெல்லாம் கேட்டால் எப்படி இருக்குன்னா, பீகாரில் வந்து நான் ஒரு விவாதத்தில் இருக்கும்போது ஒரு பிஜேபிக்கார் சொன்னார், பீகாரில் அவரை யாருமே கண்டுக்கல அப்படின்னார். அப்போ நான் கைதட்டி என்னையே அறியாமல் சிரித்தேன். அந்த மாதிரி தான் இதை வந்து எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. எது சம்பிரதாயம், எந்த மாதிரி சம்பிரதாயத்துக்கு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க, மற்ற எத்தனை முதல்வர்கள் போய் கலந்துக்கிட்டாங்க அந்த சம்பிரதாயத்தில்? காங்கிரஸ் அல்லாத மற்ற எத்தனை முதல்வர்கள் வந்து இது ஒரு சம்பிரதாயம், இதில் நம்மளுமே கலந்துக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? இதனுடைய உண்மைத்தன்மையை, இதனுடைய வீரியத்தை, இது ஜனநாயகத்தின் மேல் ஏற்படுத்தும் தாக்கத்தை, இதை இப்படியே விட்டுவிட்டால் இது எப்படி ஜனநாயகத்தை விழுங்கிவிடும் என்பதை உணர்ந்து விட்டதனால், ஆனால் ஞானேஷ்குமாரை பற்றியும் மரியாதைக்குரிய முதல்வர் வந்து அவங்க தேர்தல் கமிஷன் எப்படிலாம் இது ரியாக்ட் பண்ணியிருக்கு, அவங்க கொடுத்த பதில்கள் எப்படி வந்து ஏற்புடையதாக இல்லை என்பதையெல்லாம் வந்து முதல்வர் புரட்டி போட்டு எடுத்திருக்காரு. அந்த அறிக்கையிலேயும் கிளியராக ரொம்ப கிறிஸ்பாக சொல்லிட்டார். ஒரு 4, 5, 6, 7 பாயிண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒன் ஆஃப்டர் அனதர் வந்து ரொம்ப தெளிவாக அப்புறம் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுருச்சு. என்ன அப்படின்னா, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் நடைமுறை வருவதற்கு முன்பாகவே ஓட்டர் லிஸ்ட்டை வந்து வெரிஃபை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும் அப்படின்லாம் வந்து தீர்மானம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி தலைவர் rahul gandhi உடைய கைது, அந்த டெல்லியில் வந்து ECI நோக்கி மார்ச் போகும்போது அது நடந்த கைதையும் கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றியிருந்தாங்க. இந்த மாதிரி எதிர்கட்சிகள் பண்ணும் பொழுதும் சுப்ரீம் கோர்ட் வந்து 65 லட்சம் வாக்காளர்கள் அந்த விஷயத்தை எதிர்த்தும் வந்து தீர்மானம், நான் சொல்றது பழைய கதை, அந்த தீர்ப்பு வர்றதுக்கு முன்னால் அப்படிலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ராசஸை பார்க்குறாங்க. ரெண்டாவது, இது ஒரு சம்பிரதாய நிகழ்வல்ல, இது ஒரு வரலாற்று புரட்சி, இதில் தானும் பங்கெடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஏன் நினைக்கிறார் என்று சொன்னால், கர்நாடகாவிலே வாக்கு திருட்டு விஷயம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனை ஸ்டார்ட் பண்றாங்க. இங்கே SIR start பண்றாங்க. SIR சம்பந்தமான வழக்கில் வந்து நீதிமன்றத்தினுடைய போக்கு எப்படி இருந்தது என்பது வந்து ஒரு சாமானியனுக்கு கூட எளிதாக புரியும். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நீதிமன்றம் வந்து எதற்குமே செவி சாய்க்காமல் தான் இருந்தது. இதுதான் உண்மை. ஒரு எந்த வாதம் வைக்கப்பட்டாலும் பார்ப்போமே, அது எப்படி இன்ட்ரீம் இப்போதைக்கு எந்த இடைக்கால உத்தரவெல்லாம் தர முடியாது அப்படின்லாம் வந்து நீதிமன்றம் வந்து சொன்னுச்சு. அதே மாதிரி ஒரு அடுத்த அடுத்த கட்டங்களில் போகும்போது வந்து இங்கே நம்ம தரப்பு வழக்கறிஞர்கள் பேசும்போது based on the observation of the petition, அதாவது based on the outcome of the petition, இந்த பெட்டிஷன் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் எப்படி, அதெல்லாம் ஆல்ரெடி அண்டர்ஸ்டுட்பா, வரட்டும், டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வெளியே வரட்டும், அதில் தப்பு இருந்தால் என்டையர் ப்ராசஸே ஸ்ட்ரைக் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு அந்த நீதிபதிகள் வந்து அதாவது கையை விட்டு போய்கிட்டு இருக்குங்க, நீங்கள் பாட்டுக்கு நம்ம அதெல்லாம் விட்டுற முடியுமா, வரட்டும், எங்கே போவான், நடந்துற போகுது, இப்படியே போய்கிட்டு இருக்கே அப்படிங்கிற பயம் இருந்தது. இங்கே கர்நாடகாவில் வாக்கு திருட்டுக்கு எதிராக தலைவர் rahul gandhi எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கு பிறகு இந்த நீதித்துறை நீதிமன்றத்தினுடைய பார்வையும் அந்த போக்கும் அப்படியே சேஞ்ச் ஆகி மாறுது. இது வந்து ஒரு வரலாற்று புரட்சி. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனை நோக்கி அவர் நடைபயணம் போறாரு, மக்கள் ப்ராட்டஸ்ட் மார்ச் போறாரு, கைது பண்றாங்க, FIR போடுறாங்க. அதை நம்ம முதல்வர் கண்டிக்கிறாரு. யார் கண்டிப்பதற்கு முன்பு முதன்மை குரலாக வந்து நம்முடைய முதல்வர் வந்து அதை கண்டிக்கிறாரு.
ஏன்னா அது எவ்வளவு ஜனநாயக ரீதியாகவும் இந்த தேசத்துல சுதந்திர இந்தியாவுக்கு எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத அவர் விளங்குறாரு. அதனால தான் தலைவர் rahul gandhi ஒரு படி மேலே போய் தான், உண்மையை சொல்றதா இருந்தா ஒரு படி மேலே போய் சொல்றாரு. இவர் காலாகாலத்துக்கு நீயே இங்கே உட்காந்துருக்க மாட்டே, உன் முதலாளியே எங்க பிரதமராக இருந்துகிட்டு இருக்க மாட்டார். காலம் மாறும், நாங்கள் ஒரு நாள் ஆட்சிக்கு வரும்போது நீ பண்ணிட்டு இருக்கிற ஜனநாயக படுகொலைக்கு தக்க பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு. இது மிரட்டல் தான். இந்த மிரட்டலை ஏன் செய்கிறோம் அப்படின்னு சொன்னா, உன்னை எப்படி அப்ப ஜனநாயகப்படுத்துவது? நீ ஜனநாயக பாதையை விட்டு விலகி போய்கிட்டு இருக்க. சர்வாதிகாரத்தை நோக்கி மோடி நகர்கிறார் என்றால் தன் நகர்தலுக்கு ஏற்றது போல வந்து தேர்தல் ஆணையத்தை இழுக்கிறார் அப்படின்னு சொன்னா நடுநிலையா இருக்க டிஎன் சேஷனுடைய இன்டர்வியூ நீங்க கேட்டிருப்பீங்க, பழைய இன்டர்வியூ 1990ஸ்ல இன்டர்வியூ. என்ன எல்லாரும் சொல்றாங்க நீ அப்படி இருக்கிற இப்படி இருக்கிறேன்னு. நான் ஸ்ட்ரிக்டா இருந்தா, நான் எந்த கட்சியும் சாராதான் நான் இருந்தா தான் எங்க ஜனநாயகம் மிச்சம் இருக்குன்னாரு. அவர்கிட்டலாம் இவங்க பாடம் படிக்கணும். அவர் மீது வந்த விமர்சனங்கள் வந்து அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிறாரு. அது யாரா இருக்கட்டுமே, நான் காங்கிரஸ் பிஜேபின்னு சொல்ல வரல. தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தை போன்றது. நீதிமன்றம் வந்து காலம் முழுக்க, நாட்கள் முழுக்க, எல்லா நாளும், எல்லா வாரமும், எல்லா மாதமும், எல்லா வருடமும் நீதிமன்றம். தேர்தல் ஆணையம் தேர்தல் வரும்பொழுதெல்லாம், தேர்தல் அல்லாத நேரங்களில் இது போன்ற வாக்காளர் பட்டியல் திருத்துதல், அது இது ஓட்டர் லிஸ்ட், டிராஃப்ட் லிஸ்ட், இது வெளியிடுறது, இது மாதிரியான விஷயங்கள்ல வந்து தங்களுடைய பணிகளை தன்னுடைய தனக்கும் இந்த அரசுக்கும் சம்பந்தம் இல்லாம நடந்த காலம் எல்லாம் மிகச்சிறப்பா இருந்துச்சு. அதுக்கான அந்த பிரச்சனைகள் எப்பவுமே ஆளும் அரசுக்கும் தேர்தல் கமிஷனுக்குமே பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு இதெல்லாம் மாறி இப்படி நிற்கும் பொழுது, இன்னைக்கு டிஎன் சேஷனையோ ஜெயம் லிங்டாவையோ இன்னைக்கு நினைத்து பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட ஜனநாயக பாதுகாவலர்களாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள், அல்லது இப்பதான் அவங்களுடைய அருமை புரியுது, ஐயோ இவர்கள் இல்லை என்றால் ஜனநாயகம் இவ்வளவு பாடுபடுமா அப்படின்னு. இப்போ தலைவர் rahul gandhi உடைய வீடியோ அதில் ரொம்ப தெளிவாக இருந்தது. ஒவ்வொரு கட்டத்தையும் பார்க்குறேன். நான் பாரத் ஜோடோ யாத்ராவின் போது மக்கள் எழுச்சியை பார்த்தேன். அதே மாதிரி பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு சொல்லி நார்த் ஈஸ்ட்லேருந்து நடந்து இப்படி இருந்து இப்படி இந்த கன்னியாகுமரி டு காஷ்மீர் இப்படி நடந்தார். அதுக்கப்புறம் நார்த் ஈஸ்ட்லேருந்து இப்படி நடந்தார், இப்படி பயணம் போனார், மும்பை மகாராஷ்டிரா வரைக்கும் போய் முடிச்சார். அந்த பயணத்தின் போது மக்களுடைய எழுச்சி பார்த்தேன், மக்களுடைய குறைகளை பார்த்தேன், இளைஞர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தேன், விவசாயிகள் என்ன சொன்னாங்க. இவ்வளவுக்கும் பிறகு இவர்கள் ஜெயிக்கிறார்கள் என்றால் நிச்சயமா எங்கேயோ பிரச்சனை இருக்குன்னு அந்த பிரச்சனையை தான் இதை பிடிச்சேன். இப்ப பீகார்ல கூட வாக்காளர்கள் பட்டியல் வந்து எப்படி மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லி பீகார்ல திருத்தப்பட்டிருக்கக்கூடிய வாக்காளர் மத்தியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகளையும் வந்து மக்கள் இன்னைக்கு படம் பிடிச்சு காட்டியிருக்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்து இது குளறுபடியாக இருக்கிறது என்பதையும் கவனிச்சிருக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு கான்ஸ்டிடியூன்சி கத்தார் அப்படிங்கிற கட்டிஹார் அப்படிங்கிற கான்ஸ்டிடியூன்சியில் பூத் நம்பர் 222ல ஹவுஸ் நம்பர் 82, அதில் வந்து மொத்தம் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ரெசிடென்ட்ஸ் வந்து 197 ஒரு வீட்டில், அதுவும் பீகாரில் 197. அதே வந்து கட்டிஹார் தொகுதியில் வந்து 175 பூத் நம்பரில் 4வது நம்பர் வீட்டில் வந்து 136 ஓட்டு. ஒரே வீட்டில் 108 ஓட்டு, 22 ஓட்டு, 153 ஓட்டு, 84 ஓட்டு, 82 ஓட்டு, 48 ஓட்டு, 389 ஓட்டு, 274 ஓட்டு, 109 ஓட்டு, 95 ஓட்டு, 64 ஓட்டு, 81 ஓட்டு, இதெல்லாம் ஒரு தொகுதிகள்லையும் கட்டிஹாருங்கிற தொகுதியிலையும் பூர்ணியாங்கிற தொகுதியிலையும் ஹர்சிதிங்கிற தொகுதியிலையும் மதுபான் அப்படிங்கிற தொகுதியிலையும் இருக்கக்கூடிய குளறுபடிகள் இவைகள் எல்லாம். ஸோ குளறுபடிகள் அங்கொங்கும் இங்கொன்று இருக்கும், வாஸ்தவம் தான். நீங்க குறைந்தபட்சம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சுட்டி காட்டப்பட்ட போதே திருத்திக் கொள்ளாவிட்டால் எங்கொன்றும் எப்படி வேணா செய்யலாம் அப்படிங்கிற நிலைக்கு வருவீங்கல்ல, மாறுவீங்கல்ல.
ம்.
அப்ப அந்த நிலைக்கு மாறுறதுனால தான் மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த பதவியை ஏற்றார் என்பது எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை என்பதை உறுதியாக வைக்கிறோம்.
ம்.
ஆமா, இதுதான் காரணம். இதை வச்சுக்கிட்டு தான் இந்தியாவினுடைய அனைத்து மெக்கானிசத்தையும் இந்தியாவினுடைய அனைத்து தூண்களையுமே வந்து தனக்கு சாதகமாக நரேந்திர மோடி வளைப்பதற்கு ரொம்ப வசதியாகவும் தைரியமா செய்யறாரு. மக்கள் புரட்சி வருமே, மக்கள் நமக்கு எதிராக திரும்புவாங்களே, அந்த பயமே அவருக்கு இல்லை. நம்ம பார்க்குறோம், என்னடா இப்படி பண்ணா இப்படி அகேன்ஸ்ட் ஆகும் தெரியாதா இவருக்கு, எப்படி பண்றாரு, இப்படி பலமுறை யோசிச்சிருக்கோம் நம்ம. டிமானிட்டேஷன் அறிவிக்கிறாரு, கொரோனால கண்டுக்காம இருக்கிறாரு, பணக்காரங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு, அதானிக்கு சாதகமா இருக்கிறாரு. அதானி ஒரு நிறுவனம் நடத்துதுங்க. அந்த நிறுவனத்துல வந்து சைனாவுடைய அம்பாசிடரை கூப்பிடுறாங்க. இப்ப சமீபத்தில் நடந்தது. அந்த சைனாவுடைய அம்பாசிடர் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியாவில உட்காந்துக்கிட்டு சைனாவுடைய அம்பாசிடர் பேசுறாரு.
ம்.
ஆனா பேசலாம், சைனாவுடைய அம்பாசிடர் வர்றது தப்பு இல்லை, நிகழ்ச்சிகள்ல வர்றாங்க போறாங்க, சட்டப்படி அது தப்பு இல்லை.
ம். ம். ம்.
அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியாவில உட்காந்து பேசினா அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் என்ன சும்மா இருக்குதா? இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்குது. அப்ப அதுக்கு அதானி, அப்போ அதானி என்ன நினைக்கிறார்? அமெரிக்கா நல்லா இது பின்னணியில் இருக்கிறத கவனிக்கணும். அமெரிக்கா தனக்கு எதிரியாகிவிட்டதனால் அது இந்த தேசத்திற்கும் எதிரியாக மாற வேண்டும் என்று அதானி நினைக்கிறார். அதற்கு ஏற்றது போல் நரேந்திர மோடி செயல்படுகிறார். இதுதான் இதுக்கு பின்னால் இருக்கிற பெரிய சதி.
ஓ! ம். ம்.
அப்போ ஒற்றை மனிதருக்காக இந்த தேசம் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் பார்க்கறாங்களே, இதெல்லாம் மக்கள் எழுச்சி வராதா, இப்படிலாம் யோசிக்கிறோம்ல நம்ம. அதெல்லாம் யோசிக்காம இவர் தைரியமா இருக்கிறதுக்கு காரணம், டேய் மெயின் மேட்டர் என்கிட்ட இருக்குடா அப்படின்னு இவர் உட்கார்ந்து வந்திருக்காரு இவ்வளவு வருஷமா. இப்ப அதை இன்னைக்கு அம்பலப்படுத்தி விட்டதனால தான் குத்துதே கொடையுதே கொய்யோம் கொய்யோன்னு கத்துறானுங்க.
ம். ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன்ல உங்களுக்கு, தேர்தல் ஆணையத்தின் மீது குறை சொல்லப்பட்டால் பாஜக காரன் தவிக்கிறதும், பாஜக எங்க வெற்றியை தான் சொல்லிட்டான் அப்படின்னா பாஜக காரன் தேர்தல் ஆணையத்தை சொல்லி, தேர்தல் ஆணையம் பாத்தீங்களா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்ற வெற்றியெல்லாம் கொச்சப்படுத்துறாரு rahul gandhi, அம்பலப்படுத்துங்க அவரை அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம். ஆமா. கொச்சப்படுத்துறேன்.
அதெல்லாம் செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதை விட்டுட்டு இவனுங்க பதறானுங்கல்ல. அது இன்னைக்கு தலைவர் rahul gandhi பீகார்ல வந்து யாத்திரா முடிச்சுட்டு ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று வச்சிருந்தார்.
சரி. சரி.
அதில் அழகா சொன்னார்.
ம்.
அனுராக் தாக்கூர் பேசுறாரு. அனுராக் தாக்கூர்கிட்ட பிரமாண பத்திரம் நீ கேட்கவே இல்லையே, அனுராக் தாக்கூர்கிட்ட கேளு பிரமாண பத்திரம், நீ குற்றச்சாட்டு வச்சிருக்கிறியே, நான் ஸ்டாலின் தொகுதியில முறைகேடு நடந்திருக்குது, rahul gandhi தொகுதியில முறைகேடு நடந்திருக்குது, இப்படிதான் வாக்கு திருட்டு நடந்திருக்குது, பிரியங்கா காந்தி தொகுதியில் வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு அனுராக் தாக்கூர் பிரஸ் மீட் வச்சு சொல்றாரு.
ஓ!
இது எப்படி இருக்குன்னா, அங்க மட்டுமா நடந்தது, இங்கே நடந்தது, நீ என்னடா அடே சேம் சைடு கோல் போட்டுக்கிட்டு இருக்கிற, என்னன்னா பதில் கிடையாது இவனுங்கிட்ட.
சரி.
சோ இதை வந்து ஒரு வரலாற்று புரட்சியாக முதல்வர் நினைக்கிறார்.
ம். ம். ம்.
அதனால்தான் இந்த பீகாரிலே நடந்த எஸ்ஐஆருக்கு எதிரான நீதிமன்றத்தினுடைய நிகழ்வுகள் அனைத்தும், 65 லட்சம் வாக்காளர்களுடைய பட்டியல் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படின்னா அதுலேயே நேர்மையாக நடக்க போறது இல்லை தேர்தல் ஆணையம்.
ம். ம்.
கண்டிப்பா
ஓ! ம்.
நீ வெளியிடணும், வெளியிட்டாச்சுன்னுவான். பீகாரிலேயே அதிக சர்க்குலேஷன் உள்ள ஒரு வெர்னாக்குலர் பத்திரிகையிலிருந்து இதை வெளியிடணும் அப்படின்னு தீர்ப்பு இருக்கு. பீகாரிலேயே அதிக மக்கள் பார்க்கக்கூடிய டிவியில இது சம்பந்தமாக விளம்பரம் வரணும் அப்படின்னு தீர்ப்பு இருக்கு. உங்களுடைய பெயர்கள் விடுபட்டிருந்தால் நீங்கள் ஆதார் கார்டுடைய காப்பியோடு வந்து நீங்கள் உங்களுடைய பெயர்களை மீண்டும் சேர்த்துக் கொள்ளலாம் என்கின்ற அறிவிப்போடு இருக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு இருக்குது. டிஜிட்டலாக அதை சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய வகையில் அது அமைந்திருக்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் முறையாக தேர்தல் ஆணையம், திருட்டு போய் தேர்தல் ஆணையம் இதெல்லாம் செய்வான்னு நினைக்கிறீங்களா? இல்லை. அதனால தான் இன்னைக்கு மக்கள் புரட்சியை நோக்கி ஒரு போராட்டம்.
ம்.
பீகாரில் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கான ஒரு மக்கள் எழுச்சி. ஏன்னா பசி பட்டினி இருக்கிறதுலேயே மோசமான ஸ்டேட்டா பீகாரை மாற்றி வச்சிருக்காங்க.
ம்.
ம்.
அப்ப தேஜஸ்வி யாதவையும் மக்கள் ஒரு பெரிய மாற்றத்துக்கான நபராக பார்க்குறாங்க. அவருடைய அறிவிப்புகள்லாம் அப்படிதான் முன்காலங்களில் அவர் துணை முதல்வராக இருக்கும்போது செஞ்சிருக்கிறாரு. பத்தாக்குறைக்கு பிரதமராக இவர் தான் வரணும், தலைவர் rahul gandhi தான் வரணும் அப்படின்னு அவரும் முன்மொழிஞ்சு அதை நோக்கி போறாங்க.
ம்.
இந்தியாவிலேயே ராகுல் தான் அடுத்த பிரதமராக வர வேண்டும் என்று அறிவித்த முதன்மை முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார்.
இதற்காக ஸ்டாலின்.
அப்ப அவர் போய் கலந்துக்கிறது எப்படி?
ம்.
என்ன வார்த்தை சொன்னீங்க? சம்பிரதாயம்.
சம்பிரதாயமா இருக்கு.
அவர் எப்படி அது சம்பிரதாயம் தான்.
ஒரு படி மேல இது இந்தியா கூட்டணியுடைய நாடகம் வேணா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அடுத்து வர பீகார்லயும் மண்ணக்க வருது உறுதி, தயாரிப்பெல்லாம் முன்னாடி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிச்சுட்டாங்க ஒரு தரப்புல. இதை பாருங்க, இதை நாங்க அப்பயே சொன்னோம், தோல்வின்றது இப்ப தெரிஞ்சிருச்சு
இல்ல அதுக்காக தான் இல்ல, நாங்க எங்க கண்டெஸ்ட் பண்ணாதானே தோல்வி எங்களுக்கு. நாங்க தான் தேர்தலே புறக்கணிப்போன்ட்டு இது முறையா நடக்கலன்னா எங்களுக்கு அந்த ஆயுதமும் கையில இருக்குன்ட்டுமே கண்டெஸ்டே பண்ண மாட்டோங்கிறோம். நாங்க ஜனநாயக ரீதியாக எங்களுடைய விரோதத்தை காட்டுவோம். மக்கள் தெளிவா இருக்கிறான். எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் வந்து நிக்குது, இளைஞர்கள். அதான் நேற்று பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னாரு, இதுல ஒருத்தன் கூட கூப்பிட்டு வந்த ஆள் கிடையாது தெரிஞ்சுக்க அப்படின்னாரு பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல.
மக்கள்.
ஆமா, அது நான் என் ஸ்டைல் இப்படி பேசுறேன், அவர் அப்படி பேச மாட்டார், ரொம்ப சாஃப்டான ஸ்டைலு. இதுல யாருமே நீங்க பார்க்கலாம், யாரையுமே வந்து கூட்டு வந்த ஆள் கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியா வந்து நிக்கிறாங்க. இப்படி அறிவிக்க சொல்லுங்களேன் நரேந்திர மோடி தைரியமா அவர் போற மீட்டிங்ல எங்கேயோ. ஏன்னா மக்கள் தன்னெழுச்சியா கூடி இருக்கிறாங்க. தங்கள் வாக்கு திருடப்பட்டிருப்பது 65 லட்சங்கிறது மறுக்கலையே. அப்ராக்சிமேட்லி 65 லேக்ஸ் சொல்லும்போது தேர்தல் ஆணையம் எங்கேயுமே மறுக்கலையே.
ஆம். ம்.
அப்ப 65 லட்சம் மக்கள் நிக்க மாட்டானா வந்து களத்துல?
ம். ம்.
இன்னொன்னு, நேத்து இவரும் அழகா பேசினார், தேஜஸ்வி சூர்யா யாதவும் பேசினார், மரியாதைக்குரிய தலைவர் rahul gandhi பேசினார்.
ம்.
பீகாருக்கு வந்து நரேந்திர மோடி சொல்கிறார், குஸ்பைட்டியும் அதாவது ஊடுருவல்காரர்களை நீக்கினால் காங்கிரசுக்கு ஏன் கஷ்டம் வருது அப்படின்னு. எந்த இடத்துலையுமே தேர்தல் ஆணையம் இவர்கள் யாரையுமே 65 லட்சம் பேரையும் ஊடுருவல்காரர்கள்னு சொல்லல. ஒன்னு ரெண்டு விஷயம், நான் கம்ப்ளைன்ஸ், தேவையான டாக்குமெண்ட்ஸ் தரல, எங்களுக்கு வேற வழி தெரியல. ஏன்னா அந்த நேரத்தில் ஆதார் கார்டை வந்து டாக்குமெண்டா ஏற்கல.
சரி.
நரேந்திர மோடி இவர்களை குஸ்பைட்டியோன்னு சொல்றாரு, இவர்களை வந்து ஊடுருவல்காரர்கள் அப்படிங்கிறார்.
சரி,
ஆனா தேர்தல் ஆணையம் இவர்கள் ஊடுருவல்காரர்கள்னு சொல்லல. காரணம் என்னன்னா, நாங்க கேட்ட டாக்குமெண்ட்ஸ் தரல.
அப்ப அதுக்கு அதானே பொருள் வரும்.
அப்படி இல்லை, டாக்குமெண்ட் உங்களால கூட தர முடியாம போகலாம், நீங்க ஊடுருவல்காரன் ஆக்கலாமா உங்களை? உங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லாம போகலாம், தவறி போகலாம், கல்வி அறிவு இல்லாம போகலாம். நம்ம தமிழ்நாட்டிலையும் இவங்க கேட்கிற டாக்குமெண்ட் இல்லாத ஆள்லாம் இருக்குது. எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க ஊடுருவல்காரர்கள்லாம்? இங்க அங்கேயாவது பார்டர் ஸ்டேட்னு நீங்க சொல்லலாம், இங்க இலங்கையில இருந்து ஊடுருவி வந்தீங்கன்னு சொல்லலாமா உங்களை?
சரி.
அப்போ ஊடுருவல்காரங்கிற வார்த்தை உங்களை காயப்படுத்தும். அதான் பிரச்சனை. என்னால டாக்குமெண்ட்டை தர முடியல, எரிஞ்சு போச்சு, தீஞ்சு போச்சு, கடல்ல அடிச்சு போச்சு, கடல்சார் மாவட்டங்கள் இருக்கும்போது கடல்ல அடிச்சுட்டு போயிருச்சு, பூகம்பம் ஏற்படும் போது காணாம போயிருச்சு, என்னால் எடுக்க முடியல, அல்லது என்னுடைய அன்றாடங்காட்சி வேலையை பார்த்துட்டு என்னால், இதெல்லாம் பீகார்ல சாத்தியமான விஷயங்கள்.
ஓ சரி. ம்.
பசிப்பட்டினியில் உள்ள மாநிலங்க அது. இப்ப எல்லாமே இருக்குதுங்க. நான் சொல்றேன், நல்லா படிச்ச ஒரு ஆளு, எனக்கு ஃபாரின்ல நல்லா பழக்கம் ஒரு ஆளு, அவர் என்ன சொல்றாரு, இனிமே தான் நான் ஓட்டர் ஐடி எடுக்க போறேங்கிறாரு.
ம். ம்.
35 வயசு உள்ள ஆள் இருக்கும், இனிமே தான் ஓட்டர் ஐடி எடுக்க போறேன், இந்த வாட்டியாவது தேர்தல் ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறாரு.
சரி.
பணம் மிதமிஞ்சி போயிருக்கிற அவங்களே வந்து அசால்ட்டா எடுக்காம இருக்கிறான். வேற வழியே இல்லை, அன்னாடம் காட்சியா தான் இருக்கணும்னா அவன்கிட்ட என்ன டாக்குமெண்ட் இருக்கும்? அதுதான் மெயின் வாதமே நீதிமன்றத்தில். நீங்க இப்படி கேள்வி கேட்குறீங்க, நீதிமன்றத்தில் மெயின் வாதமே இந்த டாக்குமெண்ட்டை காட்டலங்கிறதுக்காக நான் என்ன இந்தியன் இல்லைங்கிறாங்க இவன் அப்படிங்கிறான்.
ம். ம்.
அப்ப நான் அப்படிதான் ஒரு விவாதத்தில் பேசிட்டு இருக்கும்போது, இந்தியர் தான் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் ஆணையம் அவ்வளவு முயற்சி எடுத்துட்டு இருக்குது, இந்தியர் அல்லாதவர் வாக்களித்து விடக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் உறுதியாக இருப்பதை வந்து காங்கிரசுக்கு என்ன குடைச்சல், என்ன எரிச்சல் அப்படின்னு கேட்டார்.
ம் ம் வாக்களிக்க கூடாது.
நான் சொன்னேன்ப்பா, எங்களுக்கு அது எரிச்சல் கிடையாது.
ம்
இந்தியர்கள்லேயே ஒரு பகுதி மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அவர்கள் இந்தியர்களே அல்ல அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்கிறத இப்ப பிரச்சனை
சரி.
இல்ல. இது ரொம்ப அவங்களுடைய டிஎன்ஏலே உள்ளது.
ம் ம் புரியுது. ம் ம்
இது எப்படி ஒரு இஸ்லாமியர் பேசணும்னா பாகிஸ்தானுக்கு போகணுவான்,
ஆமாம். ம் ம்
அப்ப அவன் இந்தியனே இல்லை அப்படின்னுவான்.
இந்தியன் இல்லை.
இது அவன் ரத்தத்திலே இருக்குது. இந்த மாதிரி வார்த்தை நம்மகிட்ட வராது. இந்த மாதிரி வார்த்தை நம்மகிட்ட வராது.
நம்ம அவங்களும் கூட அப்படி சொல்ல மாட்டோம், இது சொல்ல மாட்டோம்,
நம்ம எதிர்ப்பவனை கூட நீ மனித விரோதியா இருக்கிற, தேச விரோதியா இருக்கிற, மக்கள் விரோதியா இருக்கிற அப்படின்றத தான் சொல்லுவோமே தவிர, நம்ம இது யார்கிட்ட இருந்து வந்துச்சு?
சொல்லுமே தவிர.
அது அங்கிருந்து வந்துச்சு, முசோலினிட்ட இருந்து வந்துச்சு. அது பாசிசத்தினுடைய வேறு, அது நாசிசத்தினுடைய வேறு.
சரி.
அது அவர் தான் சொன்னார், இந்த மண்ணில் இருக்கக்கூடாது, இந்த மக்கள் இருக்கக்கூடாது, நீ இந்த மக்களுக்கு மண்ணு காணவன் கிடையாது அப்படி விரட்டினா அது வந்து அந்த கொள்கை ஜீன் அப்படியே வர்றதுனால டைட்லி பண்டில்டு நாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி அதுதான் பாசிசம். அந்த பாசிசத்துல வந்ததுனால இவங்களுடைய எண்ணம் அப்படி இருக்குது. ஒருத்தனை டிஸ்குவாலிஃபை பண்ணி விட்டுறது அடிப்படையே. இப்ப நீ இது என் புள்ள தான், இவன் எப்படி சொல்லுவான்? இவன் முதல்ல ஆம்பளை இல்லைன்னு சொல்லிடுவான், முடிச்சு போச்சுல. இவன் புள்ள நீ இல்ல அது என் புள்ளன்னு ஒருத்தன் வாதிடுறான், இவன் மொத்தம் ஆம்பளை இல்லைன்றுவான்.
ம்
அப்ப அது மாதிரி தான் எனக்கு ஓட்டு இல்லைன்றான், நீ முதல்ல இந்தியனே இல்லைன்றுவோம்.
நிற்கதியா நிக்க வைக்கிறது இல்லையா?
அவ்வளவுதான். ஒண்ணு நிர்மூலமாக்கிடணும், நிர்மூலமாக்கிடணும், ஒண்ணுமே இருக்கக்கூடாது அவன்கிட்ட, அவன் எடுத்து காட்டுறது.
ம் ம்
அப்போ இது ஆபத்து.
ம்
இந்த ஆபத்தை உணர்ந்துதான் voter adhikar yatra அப்படின்னா வாக்கு என்பது என்னுடைய உரிமை, அந்த உரிமையை நிலைநாட்டும் யாத்திரை. அப்ப யோசிங்க, இது ஒரு கான்செப்டா முதல்ல? இதுக்கு மக்கள் எழுச்சி வருமா முதல்ல? லட்சக்கணக்கான மக்கள் வர்றான்னா காரணம் அந்த அதிகாரத்தை இழந்த மக்கள்.
ம் பாதிக்கப்பட்டவங்கன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? ம்
அது பீகார்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனாலும் தேர்தல் கமிஷன் திருந்துகிறதாங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். என்ன சொன்னீங்க அந்த வார்த்தை? சம்பிரதாய.
சம்பிரதாயம்.
சம்பிரதாயத்துக்கு அல்ல, இன்னைக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
ம் ம்
இன்னும் தேர்தல் ஆணையம் திருந்தல.
இல்ல, தேர்தல் ஆணையம் தவறு செய்திருக்கிறது, ஆனால் பிஜேபிக்காக இந்த தவறு நடந்திருக்கிறது என்ற முன்முடிவு எடுத்த பிறகுதான் இதெல்லாம் நடக்குதா? அதையும் கேள்வி இவங்க எல்லாம் முன்முடிவு பண்ணிட்டாங்க.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க ஒரு இடத்த திருடுனீங்க, ஒரு பேச்சு உதாரணத்தை சொல்றேன்.
அப்படி. ம்
சரி, நான் திருடுனேன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு இடத்துல திருடினேன், சாப்பிடலை, பொருள் வாங்கலை, சொத்து வாங்கலை, எதுவுமே பண்ணலை, எரிச்சு போட்டேன்.
சரி.
என்ன எவ்வளவு பெரிய முட்டாள்னு சொல்லுவீங்க?
ஆமா.
தேர்தல் ஆணையம் யாருக்காக செய்யணும்? அப்போ தேர்தல் லூசா?
ம்
நீ திருடி இருக்கிற ஓட்டு யாருக்காக?
இல்ல, அவங்க தேர்தல் ஆணையம் புனிதமான ஒரு அமைப்பு கிடையாது, நாங்களும் தப்பு பண்ணியிருக்கோம், நாங்க தவறை திருத்திக்கணும்ன்றதுல இன்னைக்கு அவங்க தெளிவா இருக்காங்க.
ஓகே, சரி, ஓட்டு திருட்டு கர்நாடகாவிலும் சரி, இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ்லயும் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி ஓ தவறு நடந்ததுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீ முதல்ல ஒத்துக்கிட்டியா அப்படின்னா நீ சொல்றது வாஸ்தவம்னு ஏற்றுக்கலாம்.
தவறு நடந்திருக்கு உண்மைதான், தவறை சொல்லுங்க. ஆனா இதற்காக தான் அதுன்றத.
அப்ப நீங்கள் ஏற்க மறுக்கிற ஸ்டைல் இருக்குல்ல, நீங்க ஏற்கிற அல்லது ஏற்க மறுக்கிற ஸ்டைல் இருக்குல்ல, அதுதான் முதல்ல காரணத்தை கற்பிக்கும்.
சரி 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 சரி.
எதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றான் நீங்க யோசிப்பீங்கல்ல, ஏன் மடியில பயம் இல்லைன்னா ஏன் எனக்கு எங்க வழியில பயம் இருக்க போகுது?
கட்டாயமா.
ஐயோ இது வாஸ்தவம் தான், வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா இதுக்கு நான் பொறுப்பேற்று ராஜினாமா பண்றேன் அப்படிலாம் செஞ்சிருக்கிறாங்க முற்காலத்துல. இப்போ இதுல நான் பொறுப்பேற்று ராஜினாமா பண்றேன், ரைட், ஓகே.
சரி.
இதுல எதேச்சியாக தாக்குதல் நடந்து விட்டது, அந்த தாக்குதலுக்கு வந்து நாங்க பொறுப்பேற்கிறோம் அப்படின்னு காங்கிரஸ் காலத்துல வந்து மும்பை அட்டாக் நடந்தா திடீர்னு இப்படி தேசத்து மேல ஒரு பெரிய இதாயிடுச்சு, தவற விட்டது எங்களுடைய தப்பு அப்படின்னு எம்ஓஎஸ்ஆ இருக்கிற ஹோம் மினிஸ்டர் எம்ஓஎஸ்ஆ இருக்கிற ஒரு பங்கஜ் வந்து ராஜினாமா பண்ணுவாரு. மகாராஷ்டிரா முதல்வர் ராஜினாமா பண்ணுவாரு, மகாராஷ்டிரா துணை முதல்வர் ராஜினாமா பண்ணுவாரு. அது காங்கிரஸ் காலம்.
ம்.
ஏன்னா எதாச்சும் நடந்துருச்சு, ஐயோ வாஸ்தவம் தான் அப்படின்னு. இவனை ராஜினாமாவும் பண்ண மாட்டேங்கிறான், பொறுப்பையும் ஏற்க மாட்டேங்கிறான், இது ஏன் சாதனை அப்படின்னு இன்னொன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்படின்னும் போது கொஸ்டின்ஸ் அடுத்தடுத்து அதிகமாகும்.
சரி, சரி.
ஏன்டா பொறுப்பு எடுக்க மாட்டேங்கிற? அப்போ நடந்தது நடக்க போது உனக்கு முதல்ல தெரியுமா?
தெரிஞ்சிருக்கு.
நீ யார்ட்டையா பேசியிருக்கிறியா? இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் எப்ப எழும்? அதே தான் தேர்தல் ஆணையம் மேல ஒரு சம்பவம் நடக்கும்போது இவன் ஏன் திடீர்னு ஏத்துக்கவே மாட்டேங்கிறான்?
சரி, சரி.
இதுக்கு முன்னாடி ஆமா இது ஒரு வாய்ப்பு இருக்கு, இது நீ எப்ப வர்றான்னா முக்குக்கு கொண்டு வந்து இவனை வந்து முட்டசந்தில நிறுத்திட்டு நீ அப்படியே திரும்ப கூடாது, இப்படியும் திரும்ப கூடாது, 65 லட்சம் வாக்காளர் வெளியிடணும், அதை தேர்தல் ஆணையத்தினுடைய இதுல வெளியிடணும், வெப்சைட்ல வெளியிடணும், டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் இருந்தா அதுல வெளியிடணும், வெர்னாக்குலர் பேப்பர்ல வெளியிடணும், டிவியில வெளியிடணும், ரேடியோல சொல்லணும், வீதி வீதியா கொண்டு போகணும், மக்கள்கிட்ட கொண்டு போகணும், இதுல கொண்டு வரணும், வெளியே எழுதி ஒட்டி வைக்கணும், இதெல்லாம் எல்லாமே இது வந்து சர்ச் பண்ற ஃபார்மேட்ல இருக்கணும், டிஜிட்டலைஸ் பண்ணணும்.
சரி. வெளியிட வெளியிட.
இவ்வளவோ சொன்ன பிறகு தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு எப்ப சொல்ற? ஏன் இத்தனைக்கும் செத்தவங்களெல்லாம் உன்னால கொண்டு வந்து நிறுத்த முடியுமா அப்படின்னு கூட இன்னும் செத்து 3 பேர் கொண்டு வந்து நீ இது மாதிரி நீ செத்துட்டுன்னு சொல்ல 3 பேர் நிக்கிறாங்க.
ம்.
rahul gandhi சொன்னார், வாழ்க்கையிலேயே முத முறையா செத்து போனவங்களை டீ குடிச்சேன் அப்படின்னு.
ம்.
திடீர்னு ஒருத்தர் 124 வயசு இருக்கும். இது எல்லாத்தையும் காட்டின பிறகு நீ முரண்டு பிடிப்ப, பத்தா வரைக்கும் கிறுக்கு மாதிரி பதில் சொல்லுவ.
சரி.
பொம்பளைங்களுடைய சிசிடிவி வெளியிட முடியுமா?
ம்.
ஜீரோன்றது வந்து முடியாதவங்க, வீடு இல்லாதவங்களுக்குலாம் நாங்க வீடு கொடுத்துருக்கோம். அங்க சொல்ற, அங்க ஏன்டா ஜீரோல வந்துச்சு அப்படின்னு சொன்னா, வீடே இல்லை, அட்ரஸே இல்லாதவனுக்கு கூட வாக்கு கொடுக்கணும், அதனால கொடுத்தோங்கிற.
வாக்கு கொடுக்கணும். ஆமா.
இங்க ஏன்டா 65 லட்சம் பேர் வீடு எல்லாம் இருக்குது அவனுக்கு, வீடு வாசல் கடைக்கடையெல்லாம் இருக்கு, இங்க ஏன் நான் கேட்ட டாக்குமெண்ட்ல ஒரு டாக்குமெண்ட் வந்துட்டு இல்ல.
சரி, சரி.
அப்ப நீ முரண்படுற இல்ல.
ம்.
அப்ப இதுதான் கேள்வி மக்கள் மன்றத்தை எப்ப எழும்னா, உன்னுடைய நடவடிக்கை கேள்விக்குரியதாக இருக்கும் பொழுது, உன்னுடைய நடவடிக்கை சந்தேகத்தை எழுப்பும் போது தான் கேள்வியே வருது.
ம். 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 ம்.
நீ நடவடிக்கை சரியா எடுத்துட்டேன்னா கேள்வியே வராது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனை வந்துதான் இல்ல rahul gandhi வாஸ்தவம் தான், வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம அனுராக் தாக்கூர் கூட சொல்றாரு எங்க மேல நிறைய குறை, உங்க ஆளுங்களே நிறைய பேர் சொல்றாங்க. இல்ல நீங்க சொல்றது மட்டும் இல்ல, rahul gandhi ஸ்டாலின் ஜெயிச்சதுல கூட குறை இருக்குதான், rahul gandhi ஜெயிச்சதுல கூட, நீங்க ஜெயிச்சது கூட குறை இருக்குதான். ஸோ மொத்த கோட்டையும் அழிச்சு ஃபர்ஸ்ட் வந்து போடுவாங்க தேர்தல் எப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. அது உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படி சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், அது வாஸ்தவம் தான், வாய்ப்பு இருக்குது.
சரி.
நாங்க என்னென்ன அதை பாக்குறோம், எல்லா இடத்தையும் நாங்க முடக்கி விடுறோம், அந்த பொறுப்பை ஏற்கிறோம். அல்லது இது நல்ல அழகு அழகு இல்லை, நீ உண்மையிலேயே பிஜேபியுடைய கையாள தான் நீ இல்லை அப்படின்னா நீ என்ன பண்ணிருக்கணும், ஸ்டாலின் உன்னை rahul gandhi உன்னை எப்படி அம்பலப்படுத்துற பாரு அப்படி இப்படியாவது வந்திருக்கணும். இந்த இரண்டையுமே செய்யாத போதுதான் இந்த பிரச்சனைகள் இருக்கிறது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.